வணக்கம், RK dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் ஏற்கனவே numerology பிரகாரம் ஒன்றாம் எண் சூரியன் என்றும், இரண்டாம் எண் சந்திரன் என்றும், மூணாம் எண் குரு என்றும் மூன்று எண்ணையும் அதற்குண்டான கிரகங்களையும் பார்த்தோம். பெயரை மாற்றிக்கொண்டால் அதிர்ஷ்டம் வருமா என்ற தலைப்பில் இன்று நாம் பார்க்கக்கூடிய எண் நாலாம் எண். அந்த நாலாம் எண் ராகு கிரகத்தை குறிக்கிறது. நாலாம் எண்ணில் பிறந்தவர்களும் அதனால் அடையக்கூடிய சாதக பாதகங்களையும் அவர்கள் நாலாம் எண்ணில் பெயரை வைத்துக் கொண்டால் எப்படி அமையும் என்பதை நாம் இன்று பார்ப்போம். பொதுவாக நாலாம் எண், பதிமூணாம் எண், இருபத்தி ரெண்டாம் எண், முப்பத்தோராம் எண் இந்த எண்களிலே பிறக்கக்கூடியவர்கள் ராகு பகவானுடைய அருளை பெற்றவர்கள் என்பது பொது விதியாகும். இந்த எண்களில் அதிபதி ராகு கிரகமாகும். அது மட்டும் இல்லாமல் திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் பிறப்பவர்களுக்கும் ராகு பகவானுடைய அருள் விசேஷமாக கிடைக்கும் என்பதும் உண்மை. காரணம், இந்த நட்சத்திரத்திலே பிறப்பவர்கள் அதனுடைய சாரநாயகன் ராகு பகவான். அந்த திசை, அதாவது பிறக்கும்போது திருவாதிரையில் பிறந்தாலும் சுவாதியில் பிறந்தாலும் சதயத்தில் பிறந்தாலும் ராகு தசை ஆரம்பமாகும். அதனால் ராகு பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக அவர்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. இப்பொழுது குறிப்பிட்ட எண்ணில், அதாவது நாலு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தொன்னில் பிறந்தவர்களை பார்க்கிறோம். பொதுவாக numerology பிரகாரம் இருபத்தி ரெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஒருவர் பிறந்தார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இருபத்தி ரெண்டு என்பது அவருடைய பிறவி எண். இருபத்தி ரெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டை கூட்டினால் அது விதி எண். இதை மொத்தமாக கூட்டினால் வரக்கூடிய எண் முப்பத்தி மூன்று, அதாவது ஆறாம் நம்பர் வருகிறது. பிறவி எண் நாலாகவும் விதி எண் ஆறாகவும் வருகிறது. ராகுக்கும் சுக்கிரனுக்கும் ஆறாம் எண் என்பது சுக்கிரனை குறிக்கக்கூடிய எண்ணாகும். இருவருக்கும் நட்பு கிரகம்தான். இவர்களுக்கு சேர்ந்தாற்போல் நாலாம் எண்ணிலே பெயரை வைத்துக் கொண்டால் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் வருமா என்பதுதான் இப்போது நாம் எடுத்துள்ள தலைப்பு. மற்ற கிரகங்களுக்கு சொந்தமாக வீடு உள்ளது. அந்த கிரகம் வலிமை பெற்று இருக்கிறதா என்பதை நாம் எளிதாக புரிந்து கொள்ளலாம். ஆனால் ராகுக்கு சொந்தமாக வீடு இல்லை. அவர் எந்த வீட்டில் அமர்கிறாரோ அந்த வீட்டின் பலத்தையும் உடன் சேருகின்ற கிரகத்தினுடைய பலத்தையும் சாரம் வாங்கக்கூடிய பலத்தையும் பார்க்கக்கூடிய கிரகத்தையும் வைத்துதான் அவருடைய பலத்தை நாம் நிர்ணயம் செய்ய வேண்டும். இதை சற்று உதாரணத்தோடு சொன்னால்தான் உங்களுக்கு புரியும். அதனால் உதாரணம் மூலமாக இப்போது நாம் பார்ப்போம். மேலே சொன்ன எண்ணில் பிறந்தவர்கள், உதாரணமாக இந்த எண்ணில் பிறந்தவர்களும் சரி, அந்த ராகுவினுடைய நட்சத்திரமான திருவாதிரை, சுவாதி, சதயத்தில் பிறந்தவர்களும் சரி, பெயர் என்னும் நாளாக வருவதென்றால் அந்த ராகு ஜாதகத்தில் அற்புதமான பலத்தை பெற்றிருக்க வேண்டும். உதாரணமாக உங்களுடைய சொந்த ஜாதகம் எந்த ராசியோ லக்னமாக இருந்தாலும் மகரத்திலே சனி பகவான் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளலாம். குரு பகவான் கண்ணிலே இருந்து பார்த்தாலும் உடன் சனி பகவான் ஆட்சி பெற்றிருந்தாலும் அந்த லக்னத்துக்கு சனியோ குருவோ சாதகமாக இருந்து அவர் வாங்கியுள்ள சாரமும் சற்று பல பலமான சாரமாக அமைந்தால், உதாரணத்துக்கு மீன லக்னமாக இருந்து சந்திரன் கடகத்திலேயோ அல்லது ரிஷபத்திலேயோ ஆட்சி உச்சம் பெற்றிருந்து இங்கே இருக்கின்ற ராகு பகவான் திருவோணத்தினுடைய சாரத்தை வாங்கியிருந்தால், இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருந்தால் நீங்கள் தாராளமாக நாலாம் எண்ணிலே உங்களுடைய பெயரை வைத்துக் கொள்ளலாம். எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு தழுவும் என்பது உண்மையாகும். மற்றொரு உதாரணம் மூலம் பார்க்கலாம். கன்னியிலே ராகு இருக்கின்றார். மீனத்திலே இருந்து குரு பகவான் நேரடியாக பார்த்தால் கடக லக்னமாக இருந்து இங்கே இருக்கின்ற ராகு பகவான் செவ்வாய் சாரத்தை வாங்கியிருந்தால், அந்த செவ்வாய் மகரத்திலே உச்சம் பெற்றிருந்தால் இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருப்பவர்களும் அந்த நாலாம் எண்ணில் உங்களுடைய பெயர் எண்ணை வைத்துக் கொள்ளலாம். ஆக பிறவி எண் நாலு விதி எண்ணும் சாதகமாக இருந்து, இங்கு உதாரணமாக சொன்னது வந்து விதி எண் ஆறாம் நம்பர் வருகிறது. பெயர் எண்ணும் நாளில் வைத்துக் கொண்டால் அந்த நாலாம் எண்ணின் மூலமாக உங்களுக்கு சகல விதமான அதிர்ஷ்டங்களும் தழுவும். முதலில் ராகுவை பற்றி ஒரு சில விஷயங்களை சொல்கின்றேன், கேட்டுக்கொள்ளுங்கள். ராகுவை போல் கொடுப்பார் யாரும் இல்லை என்பது பழமொழி. ராகு கொடுத்தால் மிக மிக அதிகமாகவும் அசுர வேகத்தில் கொடுப்பார். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளவே நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மகத்தான அசுர வளர்ச்சியை நீங்கள் அடையலாம். அது பதவியாக இருந்தாலும் சரி, அரசியல் பதவிகளோ மற்ற பதவிகளோ இல்லை தொழிலோ, எந்த துறையில் நீங்கள் ஈடுபட்டிருக்கிற இருந்தாலும், விளையாட்டுத் துறையோ கலைத்துறையோ வியாபாரமோ, எந்த துறையில் நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் அதனுடைய வளர்ச்சி மிக மிக அபரிதமாக இருக்கும். அதே நேரத்தில் ஒரு சில குறுக்கு வழிகளும் ஒரு சில பொய்களும் சேர்ந்தே அந்த வளர்ச்சி அமையும் என்பது பொது பலன்களாகும். கிட்டத்தட்ட நடைமுறையில் பார்க்கும்போது அது எல்லா வகையிலும் அது நூறு சதவீதம் ஒத்தே வருகிறது. அது உண்மையாகும். ராகு கூடுமான அளவு அவருக்கு நேர்வழியிலே அவருடைய வெற்றி எந்த துறையில் ஈடுபட்டவர்கள் இருந்தாலும் நேர்வழியிலே அவர்களுடைய வெற்றி அமைவதில்லை. ஆனால் ராகுவில் மிக பெரிய அபார வளர்ச்சியும் அசுர வளர்ச்சியும் அடைகிறார்கள் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். ஆனால் நடைமுறையில் தர்ம பிரகாரம் நாம் ஆராய்ந்தமானால் பதவியாக இருக்கட்டும், எந்த விஷயமாக இருக்கட்டும், படிப்படியாக உயர்வுதான் நிரந்தரமான உயர்வாக இருக்கும், நீடித்த வாழ்க்கையாக இருக்கும். தர்மசாஸ்திர பிரகாரம் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கல்வியாக இருந்தாலும் சரி, அது படிப்படியாகத்தான் படிக்க வேண்டும். ஒரே நேரத்திலே ஒரு நாளிலோ ஒரு மாதத்திலேயோ அத்தனை விதமான கல்வியும் ஒற்ற ஒருவர் கல்வி கற்க முடியாது. அப்படியே அது நின்றாலும் மனதில் அது தங்காது. பணம் சம்பாதிப்பதும் சிறுக சிறுகத்தான் சம்பாதிக்க முடியுமே தவிர சம்பாதிக்க வேண்டும். ஒரே அடியாக அதிகமான செல்வத்தை ஈட்டிவிட்டால் அதுவும் ஆபத்திலே போய் முடிந்துவிடும். படிப்படியான கல்வி, படிப்படியான செல்வம், தான தர்மங்களையும் ஒரே நாளிலோ ஒரே மாதத்திலேயோ எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் பண்ணிவிடக்கூடாது. அதுவும் சரியான வழி ஆகாது. கல்வியும் சரி, செல்வமும் சரி, தர்மமும் சரி, சிறுக சிறுகத்தான் அது சேர்க்க வேண்டும். அப்படி சேர்த்தால்தான் அது உங்களையும் வாழ வைத்து உங்களுக்கு பின்னாலே வரக்கூடிய உங்களுடைய சந்ததிகளையும் அதற்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகளும் வாழ வழி வாழையடி வாழையாக அது வாழ வைக்கும் என்பதுதான் விதியாகும். ஆனால் ராகு அப்படிப்பட்ட பலன்களை தரமாட்டார். அவர் சாதகமாக இருந்தால் மிக பெரிய அசுர வளர்ச்சியை கட்டாயம் கொடுப்பார். அதுதான் நடைமுறையிலே நாம் பார்க்கின்ற விஷயமாகும். நாம் மேலே சொன்ன பிரகாரம் அந்த ராகு தனிப்பட்ட முறையிலே அவருக்கு எந்த வித வீடும் சொந்த வீடு கிடையாது. எந்த வீட்டில் இருக்கின்றாரோ, உதாரணத்துக்கு மேஷத்திலே இருந்தார், செவ்வாய் பகவானுடைய அருளையும் அவர் வாங்குகின்ற சாரமும் பார்க்கின்ற கிரகங்களுடைய சாரத்தையும் வைத்தும் பார்க்கின்ற கிரகத்தினுடைய பார்வையும் உடன் சேர்ந்திருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தன்மையும் நவாம்சத்தில் அவர் எந்த வீட்டில் இருக்கின்றார் என்கின்ற கணக்கையும் வைத்துத்தான் அவர் பரிபூர்ணமாக பலமடைகின்றார். மற்ற கிரகங்களுக்கு சொந்த வீடு உள்ளதைப் போல் ராகு சொந்த வீடு கிடையாது என்பதால் தான் இப்படிப்பட்ட எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அதற்குண்டான பலன்களைத்தான் அவர் கட்டாயம் தருவார்.
பொதுவாக ராகுக்கு வந்து நட்பு கிரகங்கள் வந்து சுக்கிர பகவான், சனி பகவான், புதன் பகவான் நட்பு கிரகங்கள் ஆவார்கள். சமகிரகம் குரு பகவான் ஆவார். அவருக்கு ஆவாத கிரகம் செவ்வாய், சூரியன், சந்திரன் இவர்கள் அவர்களுக்கு பகை கிரகங்கள் ஆவார்கள். பொதுவாக ராகு என்றால் ஒரு சிலர் பயப்படுகின்றார்கள். பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ராகு நல்லபடியாக ஒருவருடைய ஜாதகத்தில் அமைந்து விட்டால் நான் முதலிலே சொன்னது போல அவருடைய வளர்ச்சி யாராலும் தொட்டு பார்க்க முடியாத மிகப்பெரிய வளர்ச்சி என்பது உண்மையாகும். அதே நேரத்தில் ஜோதிட சாஸ்திரத்திலே எல்லாருக்கும் தெரியும், கங்காஸ்தானம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் எவ்வளவு முக்கியமானது, எவ்வளவு புனிதமானது என்று என்பது. வானாளில் ஒரு முறையாவது கங்கை கங்கையில் ஸ்நானம் செய்ய வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பமாக கட்டாயம் இருக்கும். அதே போல் கயாவில் சென்று தனது முன்னோர்களுக்கு, தாய் தகப்பனுக்கு சிராந்தம் கொடுக்க வேண்டியதும் முக்கியமான பங்கு, முக்கியமான கடமையும் கூட. இப்படிப்பட்ட எண்ணங்களெல்லாம், இப்படிப்பட்ட கடமைகளெல்லாம் நிறைவேறுவதற்கு கட்டாயம் ஒரு ஜாதகத்தில் ராகு பகவான் அருள் கட்டாயம் வேண்டும். அப்படி இருந்தால்தான் கங்காஸ்தானமும், கங்கையில் சென்று ஸ்தானம் செய்யக்கூடிய பாக்கியமும், கயாவில் சென்று நமது முன்னோர்களுக்கு சிராந்தம் கொடுக்கக்கூடிய புண்ணியமும் பாக்கியமும் கட்டாயம் கிடைக்கும் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் தெளிவாக இருக்கிறது. இதிலிருந்தே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் ராகு பகவானுடைய பங்கு எந்த அளவுக்கு நமக்கு முக்கியம் என்று. அதே நேரத்தில் ராகு சரியில்லை என்றால் எல்லா விதமான தீமைகளும், நோய் நொடியிலிருந்து, தவறுதலான நட்பிலிருந்து, எல்லா விதமான கீழ்த்தரமான செயல்களும், அவர் அசிங்கம் அவமானம் என்று சகல விதமான கெடுபலனும் சிறைச்சாலை வரை கொடிய தண்டனையும் அவர் கொடுப்பார் என்பதும், சரியில்லாதவர்களுக்கும் அவர் தரக்கூடிய பலன்கள் என்பதும் உண்மையாகும். அதே நேரத்தில் மேலே சொன்ன பிரகாரம் அவர் பலமாக இருந்தால் அவரை போல் யாரும் கொடுக்க முடியாது, அவருக்கு நிகர் அவரே என்பதும் அனுபவ ரீதியான உண்மையாகும். அவர் ஜாதகத்தில் எங்கிருந்தாலும் அவர் அவருடைய அருளை பெறுவதற்கு நாம் வணங்க வேண்டிய தெய்வத்தை பார்ப்போம். ஸ்ரீபெரும்புதூரில் அவதாரம் செய்த ஸ்ரீ ராமானுஜர் சுவாமிகளை சென்று நெய் தீபம் ஏற்றி தரிசனம் செய்வது மகத்தான நல்ல பலன்களை தரும். அதே போல் பெருமாள் கோயில், பள்ளி கொண்ட பெருமாள் எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, ஸ்ரீரங்கமாக இருந்தாலும் சரி, ஸ்ரீவில்லிபுத்தராக இருந்தாலும் சரி, யதார்த்தகாரி பெருமாளாக இருந்தாலும் சரி, பள்ளி கொண்டு உள்ள பெருமாள்களை சென்று தரிசனம் செய்வது ராகுக்கு மிக பெரிய பரிகாரமாகும். அதே போல் ஸ்ரீ காளஹஸ்தி சென்று தரிசனம் செய்வதும், கும்பகோணம் அருகே உள்ள திருநாகேஸ்வரம் சென்று தரிசனம் செய்வதும், நாகநாத சுவாமி என்ற பெயர் உள்ள அத்தனை சிவாலயங்களுக்கும் சென்று தரிசனம் செய்வதும் மகத்தான நல்ல பலன்களை கட்டாயம் தருவார் என்பதும் உண்மை. அது மட்டுமல்லாமல் துர்க்கை அம்மனை வணங்குவதும் மகத்தான நல்ல பலன்கள் கட்டாயம் உண்டாகும். மற்ற கிரகங்களுக்கு, அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய் என்று வரிசையாக ஏழு கிரகங்களுக்கும் ஏழு வீடுகளும் உள்ளது. அவர்கள் பெயரில் திங்கட்கிழமை, ஞாயிறு, திங்கள், செவ்வாய் என்று வரிசையாக கிழமைகளும் உள்ளது. ஆனால் ராகுக்கு தனியாக கிழமைகள் இல்லை. அதனால்தான் ஒரு நாளைக்கு ஒன்றரை மணி நேரத்தை அவர்கள் எடுத்துக்கொள்கிறார். அதைத்தான் நாம் ராகு காலம் என்று சொல்கிறோம். ஒரு சிலருக்கு ராகு காலத்திலே கூட ஆரம்பிக்கின்ற வேலை மிக பெரிய வெற்றி அடைகிறது. அதற்கு காரணம் அவர்களுடைய சொந்த ஜாதகத்தில் ராகு பகவான் பலம் கூடியுள்ளதுதான் அடிப்படை காரணமாகும். பொதுவாக ராகு பகவான் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து ராசியிலிருந்தோ மூணு ஆறு பதினொன்னில் இருந்தால் மகத்தான நல்ல பலன்களை தருவார் என்பது பொது விதி. உதாரணமாக ரிஷப ராசியோ லக்னமாக இருந்தால் மூணில் கடகத்திலும், ஆறு துலாத்திலும், பதினொன்னு மீனத்திலும் இருந்தால் மிக அற்புதமான பலன்களை தருவார் என்பது பொது விதி. அதே போல் பொதுவாக மேஷத்திலே மேஷராகு, கடகராகு, கன்னீராகு, தனுசு ராகு, மகர ராகு, மீன ராகு இவர்களிலே ராகு பகவான் இருந்தால் மிக அற்புதமான பலன்களை தருவார் என்பது பொது விதி. அதே நேரத்தில் அவருக்கு முதலிலே சொன்னது போல அந்த வீட்டு அதிபதி சாரம் கொடுத்தவர், சேர்ந்தவர், பார்த்தவர், நவாம்ச நிலைமை என்று அதிலெல்லாம் அவர் அற்புதமாக இருந்தால் நிச்சயமாக ராகுவை போல் கொடுப்பதை போல் யாராலையும் கொடுக்க முடியாது. முதலிலே சொன்னது போல நாலு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தோரு தேதிகள் பிறந்தவர்களும் திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் ராகு பகவானுடைய அருளை பூரணமாக பெற்றவர்கள். அவர்கள் அதே நாலாம் எண்ணில் பெயர் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அவருடைய சொந்த ஜாதகத்தில் மேலே சொன்ன விதிகள் பிரகாரம் அந்த ராகு பலமாக இருந்தால் அவருடைய பெயரில் அவருடைய எண்ணில் நீங்கள் பெயரை அமைத்துக் கொண்டால், அதாவது நாலாம் எண் வரக்கூடிய அளவிலே பெயரை அமைத்துக் கொண்டால் நிச்சயமாக மிக பெரிய அளவில் வாழ்க்கையில் வசந்தமும் வெற்றியும் அடையும் என்பது எண்ணியல் கூறும் அனுபவபூர்வமான உண்மையாகும். ராகுவினுடைய பலத்தை அதிகரிக்க முதலிலே சொன்ன தெய்வ வழிபாட்டுடன் கோமேதகம் என்கின்ற கல்லை தங்கத்தில் பதித்து நீங்கள் ஓப்பன் செட்டாக நீங்கள் அணிந்து கொண்டால் எல்லா விதமான நன்மைகளும் அடையலாம் என்பதும் அனுபவபூர்வமான உண்மை. ராகுக்கு உண்டான கிரகம் கோமேதகம் ஆகும். அது மட்டுமல்லாமல் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை தருவது போல ஆட்டுக்கு நீங்கள் கீரையோ பழமோ தந்தால் நல்ல பலன்கள் கட்டாயம் காணலாம் என்பதும் உண்மையாகும். நன்றி, வணக்கம்.